Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாருங்கள், நான் கையில் வச்சுருக்கிறத பார்த்தோன்னே உங்களுக்கு கண்டுபிடிச்சிருவீங்க. உளுந்து தான் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். எந்த ஒரு ஸ்பெஷல் அக்கேஷனாக இருக்கட்டும், ஒரு கெஸ்ட் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கட்டும், இல்லைனா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நமக்கு முதல்ல செய்கிறது வந்து உளுந்த வடை தான் நம்ம செய்வோம். கண்டிப்பாக அது வந்து எல்லார் வீட்லேயும் கட்டாயமாக செய்யக்கூடியதான ஒரு டிஷ்ஷு. நிறைய பேருக்கு வந்து இந்த உளுந்த வடை வந்து கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் வரமாட்டேங்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா என் பசங்களுக்குலாம் ஊரில் போனீங்கன்னா எப்படி இருக்குன்னா நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும், சாஃப்டாக கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ ஊர்லலாம் போனால் அந்த கடையில் உள்ள வடை தான் வாங்கி சாப்பிட்றதுக்கு பிள்ளைங்க ரொம்ப இஷ்டப்படுவாங்க. ஸோ அப்படியே வீட்டில் நம்ம அந்த மாதிரி எப்படி பண்ணலாம், அந்த கிறிஸ்பினஸோட சாஃப்டாக எப்படி பண்ணலாங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸி மெத்தட் தான். நான் சொல்கிற ஒன்று ரெண்டு டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக உங்களுக்கும் அதே மாதிரி வரும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் கரெக்டாக வந்து ஒரு பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் நான் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து எடுத்துகிட்டு ஒரு நாலஞ்சு தடவை நல்லா அது கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு நல்ல தண்ணியில் நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு கண்டிப்பாக, அதாவது குறைஞ்சது ஒரு மணி நேரம். நான் வந்து ஊற வச்சு ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் வச்சுக்கிட்டா ஓகே தான், ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு குறையக்கூடாது. நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதை வந்து கொஞ்ச நேரம் ஒரு டென் மினிட்ஸ் நம்ம ஃப்ரிட்ஜில் உள்ளே வைக்க போகிறோம். அது ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு நல்லா சில்னஸ் ஆயிரும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து நார்மலாக ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் வச்சுக்கோங்க. ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா டக்குன்னு நமக்கு சில்னஸ் ஆகும். ஓகேங்களா? இது ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வரலாம். ஓகே, வந்து டென் மினிட்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. நான் ஃப்ரீசர்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சில்னஸோடு இருக்குது பாருங்கள். உளுந்து வந்து நல்லா சில்லுன்னு இருக்குது. தண்ணி வந்து உங்களுக்கு நல்ல இந்த மாதிரி சில்லாக இருக்கணும். ஓகே, இப்போ வந்து நம்ம இதை வந்து அரைக்க போகிறோம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டில் உளுந்தை மட்டும் எடுத்து போடுங்க. அந்த தண்ணியை நீங்கள் வடிகட்டிடுங்க. இதை தூர ஊற்ற வேண்டாம், இந்த தண்ணியிலே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். சில் தண்ணியே ஊற்றி தான் நம்ம அரைக்க போகிறோம். நல்லா வடிகட்டிட்டு முதல்ல நான் கொ அந்த ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். எல்லாத்தையுமே மொத்தமாக நம்ம எடுத்து நான் போட்டுக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் வந்து உளுந்தை போட்டாச்சு. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல. இதுலேருந்து தண்ணியை பாருங்களேன், கொஞ்சமாக எடுத்து இந்த டம்ளரில் எடுத்துக்கிட்டேன் சில் வாட்டரை. இது தேவைன்னா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக முதல்ல வந்து தண்ணியே ஊற்றக்கூடாது. இப்போ மிக்சியில் தண்ணியே இல்லாமல் ஒரு தடவை அடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம தண்ணி இல்லாமல் ஊற்றும் போது இந்த மாதிரி தான் குறகுறப்பாக தான் இருக்கும். நம்ம வந்து இன்னும் தண்ணியே ஊற்றலை. ஸோ இங்கே பாருங்களேன், ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றினோம் இந்த பாருங்களேன், இந்த அளவுக்கு வந்திருக்கு. இன்னுமே உங்களுக்கு வந்து நல்லா அரைப்படணும். ஸோ நெக்ஸ்ட் டைம் அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்ப தண்ணி ஊற்றிடாங்க. இதில் ரொம்ப முக்கியம் தண்ணி. திரும்ப ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு தடவை திரும்ப நெக்ஸ்ட் டைம் அரைச்சிட்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தடவை போல் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இங்கே பாருங்களேன், மொத்தமாக ஒரு டம்ளர் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருந்தேன். இவ்வளோ தான் தண்ணி நம்ம செலவாயிருக்கு. ரெண்டு ரெண்டு டம்ளராக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இதுதான் உங்களுக்கு முக்கியமாக தேவை. இந்த பார்த்தீங்கன்னா அப்படி வெண்ணெய் மாதிரி இருக்கணும்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா மாவு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் இதை வந்து நம்ம எப்படி நல்லா அரைப்பட்டிருக்கான்னு பார்க்கறது கூட பாருங்களேன். கொஞ்சமாக எடுத்து நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா இந்த மேலே இந்த மாதிரி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இந்த பால் மாதிரி மேலே மிதக்கணும், கீழே போயிடக்கூடாது. இப்படின்னா நல்லா நம்ம வந்து போட்டிருக்க இது வந்து அரைப்பட்டுட்டு நல்லா அரைச்சிட்டோன்னு அர்த்தம். இதை வேணால் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை அதை எப்படி சொல்கிறது, ஃப்ரெஷ்ஷஸாக இருந்தீங்கன்னா புதுசாக செஞ்சீங்கன்னா இப்படி ஒரு தண்ணி எடுத்து போட்டு பார்த்துக்கோங்க, நீங்கள் கரெக்டாக அரைப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் வந்து வெறும் மிக்சியில் தான் இன்றைக்கி அரைச்சிட்டு இருக்கேன். கிரைண்டர் இதெல்லாம் தேவையில்லை. மிக்சியில் எப்படி ஈஸியாக நம்ம செய்யலாங்கிறத நம்ம இந்த மெத்தட் பார்த்துட்டு இருக்கோம். நான் ஃபஸ்ட்டில் சொன்ன டிப் என்னென்னா, ஒரு மணி நேரத்துக்கு குறையாமல் நீங்கள் ஊற வைக்கணும். செகண்ட் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் மிக்சி போட்டு எடுக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணி வந்து அதே கூல் வாட்டர். இதெல்லாம் வந்து ஒரு மூணு டிப்ஸ் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாச்சு. அடுத்த ஒரு டிப்ஸ் சொல்லி தரேன் பாருங்க. இப்போ எல்லாத்தையும் மாவை நீட்டாக எடுத்துட்டேன். அது கூட இப்போ இந்த மாவு இருக்கட்டும், நம்ம கடாயில் எண்ணெயை வந்து ஊற்றி சூடு பண்ண ஆரம்பிச்சிடலாம். அப்படி நம்ம ஈஸியாக இருக்கும். எண்ணெயை ஊற்றிக்கலாம். எந்த எண்ணெயில் வடை செய்ய போகிறீங்களோ அந்த எண்ணெயை ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் காணாது, கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகிட்டே இருக்கட்டும். நம்ம மாவு கூட நீங்கள் என்ன ஆட் பண்ணால் அரிசி மாவு நான் ஆட் பண்ண போகிறேன். இந்த டம்ளருக்கு தான் நான் வந்து ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருந்தேன். அதே டம்ளருக்கு கரெக்டாக முக்கால் டம்ளர் வந்து வறுத்த அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு வந்து பச்சை அரிசி, அதாவது பச்சையாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாவு வேண்டாம். அதை வந்து கொஞ்சம் வறுத்து வச்சுக்கோங்க. அப்படி தான் போடணும். அப்போ தான் நமக்கு வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். ஸோ முக்கால் டம்ளர், இதோட குறையாவும் போட வேண்டாம், கூடவும் போட்டுறாதீங்கண்ணே. கரெக்டாக முக்கால் டம்ளர் அளவு எடுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ முக்கால் டம்ளர் அரிசி மாவு போட்டாச்சு. நம்ம எப்போ போடுற மாதிரி தான் வெங்காயம், பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதே மாதிரி கருவேப்பிலை சின்ன பீஸு, இஞ்சியை வந்து சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட போகிறோம். இப்போ எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு சிலர் வந்து மிளகு போடுவாங்க. எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப மிளகு நான் ஆட் பண்ண மாட்டேன். சும்மா உங்களுக்கு மிளகு பிடிக்கும்னா மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கோங்கண்ணே. நான் சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு நாலஞ்சு மிளகு மட்டும் போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ வடை மாவு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வடை செய்யும்போது எப்பவுமே பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கையில் வந்து தண்ணியை தொட்டுட்டு நீங்கள் வடையை எடுத்தாங்கன்னா கரெக்டாக வரும். மாவு வந்து சூடாயிட்டான்னு பார்க்கறதுக்கு கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம் மாவு. ஓகே, நமக்கு என்ன சூடாயிடுச்சு. கொஞ்சமாக நல்லா கையை கழுவிக்கோங்க. எனக்கு வந்து ஒரே கையில் போட மாட்டேன், நான் எப்பவும் இந்த மாதிரி வட்டமாக இதில் தட்டி போடுவேன். உங்களுக்கு பேப்பர், பாலித்தீன் பேப்பரில் வச்சு போடுறதுனாலும் சரி, இலையில வச்சு போட்டுக்கோங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் போடுவாங்க. இந்த பாருங்க, இப்படி அழகாக பந்து மாதிரி வரணும். மற்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி வச்சுட்டே போட்டுறாங்க. பட் நான் வந்து இந்த மாதிரி மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி கையில் வச்சு தான் எனக்கு போட தெரியும்.
அவ்வளோதான். உடனே வந்து நம்ம திருப்பி போடக்கூடாது. நாலு வடை உள்ளே போட்டாச்சு. கொஞ்சம் அப்படியே விட்டுருங்க, டக்கு டக்குன்னு உடனே வந்து மாற்றி போடாதீங்க. அப்படியே கொஞ்சம் கலர் மாதிரி இப்படி மேலே வரும் பாருங்க, அப்போ மாற்றிக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட்டில் போட்ட வடையை மட்டும் லைட்டாக மாற்றி பார்க்கலாம். அப்படியே மேலே அதுவாகவே எலும்பி வரும் சரிங்களா? அப்படியே மாற்றி மாற்றி ரெண்டு மூணு நிமிஷம் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். பாருங்க, நல்ல ஒரு கோல்டன் கலர் ஆயிடுச்சு. நம்ம வடையை வந்து எடுத்துக்கலாம். பாருங்க, வடை எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். செகண்ட் பேட்ச் நம்ம போட்டுட்டு வடையை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ செகண்ட் பேட்ச் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கு, நல்ல ஒரு கமகம வாசத்தோட. கொஞ்சம் ஸ்டவ் சிம் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டது ஒரு டம்ளர் தான் நம்ம போட்டிருந்தோம். செமையாக நமக்கு வடை பாருங்க எத்தனை வடை கிடைக்குதுன்னு, பதினஞ்சு வடை கிட்ட நமக்கு வரும். ஸோ நார்மலாக நீங்கள் வீட்டில் தாராளமாக ஒரு டம்ளரில் வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வடை சூப்பர் நமக்கு போதும். நாலு பேருக்கு அல்டிமேட்டாக சாப்பிட்ற அளவுக்கு செமையாக இருக்குது. இது கொஞ்சம் வேகட்டும். இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ நம்ம கிளாட் ஃபேஷனில் இன்றைக்கி நமக்கு வருது, சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஸோ சூப்பரான இந்த டஷர் சில்க் வந்து எக்கச்சக்கமாக நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணதுனால திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். பட் இன்னைக்கு வந்திருக்கிறதுல இந்த கலரில் நிறைய நல்ல அழகான கலர்ஸ் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து வெப்சைட்டில் போயிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்கள். அப்படி தெரியலைன்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயும் நாங்கள் ஆர்டர் எடுக்கிறோம். வேணும்னா அதாவது வெப்சைட்டில் போய் ஆர்டர் கொடுக்க தெரியாதவங்க வாட்ஸ்அப்பில் நாங்கள் ஆர்டர் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து சாரியோட லென்த் வந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் இருக்குது. நல்ல டபுள் ஷேடு, இந்த மாதிரி கோல்டன் ஜெரி பார்டரோட கொடுத்துருப்பாங்க. இதான் ப்ளவுஸ் வந்து இதோட அட்டாச்சு பார்த்துக்கோங்க. இதை ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன், லுக் வைஸ் காமிச்சிட்டேன். நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. வேணும்னா நீங்கள் வந்து ஆர்டர் கொடுங்க. ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து ஒரு வடை அங்கே பேசுனதில் கருக ஆரம்பிச்சிடுச்சு. ம் இப்போ நம்ம ரெண்டு பேட்சாக முதல்ல வடையை போட்டு எடுத்தாச்சு. ஆயில் பாருங்களேன், நமக்கு கொஞ்சம் கூட குடிக்கவே இல்லை பாருங்க. இந்த வடையில் ஒரு பிட்டு கூட ஆயில் குடிக்கல, அதான் இது. அதே மாதிரி மீதி கொஞ்சம் மாவு இருக்குது, கடைசியாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம், சூடாக சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு இன்றைக்கி நாங்கள் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி சூப்பராக அரைச்சி வச்சாச்சு பாருங்க. இங்கே இந்த இதை பார்க்கும்போதே இங்கே பாருங்களேன், ஒரு சவுண்டு கேட்கா, நல்ல கிறிஸ்பியான ஒரு சவுண்டு. இதுதான் இப்படி தான் இருக்கும் கடைகளில் வாங்கினீங்கன்னா. செமையாக இன்றைக்கி நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் தேங்காய் சட்னியோட.
ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு எப்பவுமே உளுந்த வடை ரொம்பவே பிடிக்கும். அதுவும் தேங்காய் சட்னி கூட சாப்பிடும்போது இன்னும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதே அளவு தான் இருக்கணும். அதுக்காக அரிசி மாவு கூட போட்டுறாதீங்க, இல்லை குறைச்சி போட்டுறாதீங்க, தண்ணியை கூட ஊற்றிடாதீங்க. எல்லாம் இதே அளவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கரெக்டாக வரும். ஓகேங்களா? இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.